அன்பர்களே வணக்கம். Mayanakali Manthirigam YouTube channel சார்பாக நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்பு சங்கிலி கருப்பண்ண சுவாமி கோவில் பிடிமண் எடுக்கக்கூடிய பூஜை சம்பந்தமாக தயாராகி கொண்டு இருக்கிறோம் என்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ சங்கிலி கருப்பண்ண சுவாமி கோவில் விருதுநகர் மாவட்டம் அருகே நம்ம வந்தாச்சு. கோவிலில் அமாவாசை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த டயத்தில் 4 மணி அளவில் பிடிமண் எடுக்கக்கூடிய பூஜை எடுத்து முடித்து அதர்வண வேத மாந்திரிக முறைப்படி குடுவையில் ஆவாகனம் பண்ணி குடுவையில் பிடிமண் கருப்பண்ண சுவாமிக்கு உண்டான எந்திரம், மை, மூலிகை முறைகள், பாதரசம், சிவனாரோட விந்துன்னு சொல்லுவாங்க பாதரசத்தை அனைத்துமே உள்ளே வச்சு ஆவாகனம் பண்ணி குடுவை கட்டியாச்சு. அதன் பிறகு சூரிய உதயம் டயத்தில், சூரிய உதய நேரத்தில் நம்ம கருப்பசாமிக்கு மாலை மரியாதை, அலங்காரங்கள், பூஜைகள் பண்ணி அவருக்கு ஒரு அசைவ பலி கொடுத்து, சேவல் பலி கொடுத்து அவருக்கு அசைவ சாப்பாடு படையல் போட்டு நம்ம வழிபாடு பண்ணி இப்போ நான் அந்த இடத்துல என்கிட்ட வந்த, நான் வந்து சிகப்பு வேஷ்டி கட்டி நான் இருக்கேன். என்கிட்ட சிசியராக வந்து என்கிட்ட வந்து கேஸ் கொடுத்த அந்த பெரியவர் ஐயா அவர் அருகில் அமர்ந்திருக்காரு, மண்டி போட்டு நிற்கிறாரு, முட்டி போட்டு நிற்கிறாரு. நான் அவருக்கு குருவாக இருந்து அந்த இடத்துல அந்த புடிமண் எடுத்த அந்த குடுவை, தெய்வத்தோட எந்திரம், சின்ன சைஸில் உள்ள எந்திரம் குடுவைக்குள்ளே இருக்குது. அது போக 6க்கு 6 சைஸ் உள்ள எந்திரம், எலுமிச்சங்கனி, மல்லி மாலை, மல்லிப்பூ மாலை அனைத்தையும் என்னோட தெய்வங்களை நான் மனசார வேண்டிக்கிட்டு குருவையும் என்னோட குருநாதரையும் தெய்வங்களையும் மனசார வேண்டிக் கொண்டு சங்கிலி கருப்பண்ண சுவாமி பரிவார தேவதைகளையும் மனசார வேண்டிக்கிட்டு நான் அதை எடுத்து அவர் கொடுக்குறேன். இந்த பூஜைகள் பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய உத்தரவுகள், நிறைய கேவலி சத்தமாக உத்தரவு, கருப்பசாமி ஒரு வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கிற மாதிரி உத்தரவுகள், நிறைய அமானுஷ விஷயங்கள் தென்பட்டுச்சு. இப்போ நான் அந்த குடுவையை அவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் அதை பரிபூர்ணமாக பெற்றுக்கிட்டாங்க. அவரோட இடம், அதாவது பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் அவரோட இடத்துல இதை நமங்க கொண்டு போய் ஆவாகனம் பண்ணி அங்கேயும் பலி பூஜைகள் கொடுத்து பண்ணிட்டோம். நல்லபடியாக அவருக்கு சித்தி ஆகிருக்குது. இதில் என்ன விஷயம்னா, புடிமண் மட்டும் நான் எடுத்து கொடுக்கல. கருப்பசுவாமியோட தீட்சை, அதாவது எந்திரம், மந்திரம், மூல மந்திரம், அதை எத்தனை நாட்கள் பண்ணணும், அவர் கருப்பசுவாமி நேரடியாக தரிசனம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற முழு விவரத்தையும் சொல்லி கொடுத்து, குருவாக இருந்து அவருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து முழு தீட்சை நான் கொடுத்துருக்கேன். பரிபூர்ணமாக இருந்தது என்று அவரே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தோட பிடிமண் எடுக்கணும், பிடிமண் பூஜை பண்ணணும், அல்லது ஆண் பெண் வசியம், பிரிவு, அந்த மாதிரி மாந்திரிக வேலைகள், பேய் ஓட்டுறது, கழிப்பு கழிக்கிறது, இந்த மாதிரி மாந்திரிக வேலைகள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Mayanakali Manthirigam YouTube சேனலில் டிபியில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.